வணக்கங்க, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to N S W E I A S Academy. இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஸோ இந்த வீடியோ பதிவை பொறுத்தவரை அனைத்து மதிப்பிற்குரிய மாணவர்கள் மற்றும் தேர்வர்களுக்கு தான். Sir, T N P S C annual planner release பண்ணிட்டாங்க சார். ரொம்ப சந்தோஷமா இருக்கு சார், ரொம்ப மகிழ்ச்சியோட இருக்கு சார். உங்களுடைய ஹாப்பினஸை நீங்கள் எக்ஸ்பிரஸ் பண்ணிட்டு வரீங்க. மீ டூ சார். இப்போ வந்து அடுத்து என்ன பண்ணுறது? ஆனுவல் பிளானர் வந்துருச்சுங்க சார். இப்போ அடுத்து என்ன பண்ணுறது சார்? எங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு கைடன்ஸ் கொடுங்க. வர இருக்கிற தேர்வை கிளியர் பண்ணும் சார். அடுத்த வருஷம் போஸ்டிங்கில் இருக்கணும் சார். அதுதான் சார் நான் வந்து ஒரு உறுதிமொழியாக ஒரு எய்மா நீங்கள் சொன்ன மாதிரி எடுத்திருக்கேன். ஸோ அதனால எங்கள் கூடவே இருந்து எங்களுக்கு எங்கள் கூடவே இருங்க சார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ உங்களோட எல்லா மெசேஜும் பார்த்தேன். என்னால் ஒரு சில பேருக்கு ரிப்ளை பண்ண முடிஞ்சு, ஒரு சில பேருக்கு ரிப்ளை பண்ண முடியல. கோச்சிக்காதீங்க, தப்பா எடுத்துக்காதீங்க. இந்த இடத்துல மன்னிப்பும் கேட்டுக்கிறேன். அதற்காக தான் இந்த வீடியோ பதிவு நான் உங்களுக்கு நான் தரேன். ஸோ ஆனுவல் பிளானர் வந்துருச்சு, ஓகே. ஸோ இந்த வீடியோ பதிவில் நான் உங்களுக்கு வந்து ஒரு என்னுடைய ஒரு அண்ணனுக்கு, தம்பிக்காக, தங்கைக்கு என்ன சொல்வேனோ அதை தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ப்ரொஃபஷனலாம் இல்லை. ஸோ இந்த மாதம் முடியறதுக்கு ஒரு ஒன்பது பத்து நாள் இருக்கணும், ஒரு பத்து நாள் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அரௌண்ட் ஒரு பத்து நாள் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இந்த பத்து நாள் அப்படிங்கிறது வந்து நீங்கள் எதுக்கு யூஸ் பண்ணணும் அப்படின்னா, பிளான் போடுறதுக்கு, ஷெடியூல் போடுறதுக்கு, அடுத்து என்ன பண்ணலாம், ரைட்டுங்களா? அதாவது இப்போ குரூப் ஒன்று இருக்குது, குரூப் டூ இருக்குது, குரூப் ஃபோர் இருக்குது. நம்ம நான் முன்பு சொன்ன போல ட்ரிபிள் தமாக்கா, ரைட்டுங்களா? ட்ரிபிள் தமாக்கா நல்ல வேகன்சி தான் வரப்போகுது ஆஸ் பர் எக்ஸ்பெக்டேஷன். அது ஏதாவது ஒரு தேர்வை, ஏதாவது குரூப் ஒன்று, குரூப் டூ, குரூப் ஃபோர், அதாவது நான் ஆல்ரெடி ஃபுல்லாக படிச்சு முடிச்சிட்டேன் சார் அப்படின்னா ஓகே, இப்போ தான் சார் நான் படிக்க ஆரம்பிக்க போறேன் அப்படிங்கிறப்போ நான் மூணுமே ட்ரை பண்ணலாமா, இல்லை ஏதாவது ஒரு ஒரு தேர்வு மட்டும் எட்டு சார் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக தெரிஞ்சுக்கிட்டு அதை அதை மட்டுமே கிளியர் பண்ணலாமா அப்படிங்கிற மாதிரி கேட்கலாம். அதை பற்றி முழு வீடியோ நான் என்னோட வீடியோ பதிவில் நான் தரேன். ஸோ இப்போ இருக்கிற நாட்களில் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருங்க, கூலாக இருங்க, சில்லாக இருங்க, ஓகேங்களா? ஓகே, ஒரு ஹாப்பினஸ் இருக்கதா செய்யுது, நல்லதுதான். ஜஸ்ட் காம் டவுன், ஓகேங்களா? ஸோ இந்த பத்து நாள் ஓகே, நம்ம இப்போ வந்து குரூப் ஃபோர் படிக்கலாம், ஓகே, இப்போ நம்ம குரூப் ஒன் படிக்கலாம், இல்லை நம்ம குரூப் டூ படிக்கலாம், ஏதாவது ஒரு தேர்வை வந்து சூஸ் பண்ணிக்கோங்க, ரைட்? ஓகே, இப்போ நான் வந்து குரூப் டூ படிக்க போறேன்னு வச்சுக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ குரூப் டூ படிக்க போறேன் அப்படின்னா, இப்போ குரூப் டூக்கு என்னென்ன தேவை? நமக்கு ஸ்கூல் புக்ஸ் தேவை. அப்போ அந்த ஸ்கூல் புக்ஸ் எல்லாமே நம்ம வந்து இதுக்கு முன்னாடி படிச்சது எல்லாமே ஓல்டு எடிஷன். அப்போ நியூ எடிஷன் அப்படிங்கிறது நம்ம வந்து ரெடி பண்ணணும். அப்போ வந்து புக்ஸ் வந்து நமக்கு எப்படி கிடைக்கிறது, எப்படி நம்ம வாங்குறது, இல்லை வந்து ஜெராக்ஸ் போட்டுக்கலாமா, ஸோ அது மாதிரி விஷயங்கள். அதே மாதிரி எடுத்தோடனே உடனே பேட்ச் போடணும் அப்படின்னு இல்லை, நான் யாருமே அப்படி ரெக்கமெண்ட் பண்ண மாட்டேன். போட்டு இந்த பத்து நாள் போட்டோம், ஓகேங்களா? இந்த பத்து நாள் போட்டோம், கொஞ்சம் ரிலாக்ஸாக இருங்க, அப்புறம் நம்ம வந்து பார்த்துக்கலாம், ஓகேங்களாங்க? ஏன்னா உடனே என்ன ஒரு சில பேர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இல்லை சார் நான் குரூப் படிக்கலாம் டக்குன்னு குரூப் ஃபோர் பேட்ச் போட்டேன் அப்படின்னா, அதனால இந்த பத்து நாள் கொஞ்சம் ஃப்ரீயாக விட்டு பிடிங்க அப்படின்னு நான் சொல்லுவேன். என்னோட அண்ணன் அண்ணன் தம்பி அக்கா தங்கை தான் நான் சொல்லுவேன், ரைட்டுங்களாங்க? அதே மாதிரி வந்து ஹேண்ட் ரிட்டன் நோட்ஸ், மெட்டீரியல்ஸ், ஸோ உங்களுக்கான விஷயங்கள் எல்லாமே இருக்கும். அது அதுவுமே இல்லாமல் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நாட்கள், ரொம்ப மாதங்கள், ரொம்ப வருடங்கள் கழிச்சு படிக்க வந்திருப்பீங்க. உடனே உட்காந்து படிக்கணும் அப்படின்னா கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். அந்த அந்த பத்து நாளில் வந்து கொஞ்சம் நீங்கள் உங்களை நீங்கள் கொஞ்சம் தேத்திக்கலாம், ரைட்டுங்களா? அதே போல ஸோ வருகின்ற வருகின்ற தேர்வை நம்ம வந்து வெற்றி பெறணும் அப்படின்னு சொல்லி மன ரீதியாக உடல் ரீதியாக நம்ம தயாராகிக்கலாம், ஓகேங்களா? இந்த ஒரு பத்து நாட்கள் பார்த்தீங்கன்னா ஓகே, இந்த பத்து நாள் பா, ஓகே என்னென்னலாம் நமக்கு தேவை, கிளியர் பண்ணணும் தேவை அப்படிங்கிற மாதிரி யோசிங்க. அதுக்கான வீடியோ பதிவு பாருங்க. அதெல்லாமே கொஞ்சம் இது பண்ணிட்டு அப்புறம் ஜனவரி ஒன்றாம் தேதியிலேருந்து கூட ஆரம்பிச்சுக்கோங்க, ஓகேங்களா? ஆனால் ஆரம்பித்தா அது எப்போ முடிக்கணும் அப்படின்னா நம்ம வந்து வெற்றி பெற்ற பிறகு தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு மைண்ட் செட்டை உருவாக்கிக்கோங்க, ஓகேங்களா? அதாவது இப்போதைக்கு அதிகமாக இது யோசிக்க வேண்டாம், ஓகேங்களா? அப்படி பண்ணுங்க, ஜஸ்ட் ரிலாக்ஸாக இருங்க, ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் வந்து புதிதாக மாணவர் வந்திருக்காங்க. இல்லை சார் எல்லாமே படிச்சு முடிச்சுட்டாங்க, பசங்கள்லாம் படிச்சு முடிச்சுட்டாங்க போல, நான் அப்போ தான் வந்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதாவது நான் தான் சொல்றேன், சுற்றி பற்றி எதுவும் பார்க்காதீங்க, சரிங்களா? இந்த இந்த விஷயம் பொறுத்தவரை நான் சொல்றேன், மற்ற விஷயத்துல இல்லை. இந்த விஷயம் எல்லாம் படிச்சுட்டாங்க சார், நான் மட்டும் தான் படிக்கல, எப்படி சார் நல்லா கிளியர் பண்ண முடியும், படிக்க டைம் இருக்கு சார், எப்படி கிளியர் பண்ணணும்னு தெரியல அப்படின்றாங்க. அதெல்லாம் கவனிக்காதீங்க, உங்களுடைய ஒரு பெஸ்ட் கொடுங்க, அவ்வளோதான்.
Give your best. ஓகேங்களா? அது வரது வரட்டும், அது உங்களுடைய பெஸ்ட் கொடுத்துருங்க. இந்த பத்து நாட்கள் ஸோ கொஞ்சம் ரிலாக்ஸாக ஓகே என்னென்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சு அதை கேட்ட வேலை செய்யுங்க. இதுதான் நான் என்ன தம்பி அக்கா தங்கி நான் இதுதான் சொல்லுவேன், அதுதான் நான் உங்களுக்கும் சொல்கிறேன். நான் ஒரு படிக்கவே படிக்கல, ரெண்டு வருஷம் படிக்கல, மூணு வருஷம் படிக்கல, ரெண்டு மாதம் படிக்கல, ஒரு ஒரு மாதம் கேப் விட்டா கூட அது கொஞ்சம் திரும்பி வந்து ரீகெயின் பண்ணுறது கஷ்டமா இருக்கும். ரைட்டுங்களா? இப்போ தினமும் பத்து மணிக்கு எந்திரிக்கிறவங்களா டக்கு நாலு மணிக்கு எந்திரிக்கணும், கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். அதில் ஃபஸ்ட் ஒன்பது மணிக்கு எந்திரிப்பாங்க, அப்புறம் எட்டு மணிக்கு எந்திரிப்பாங்க, அப்புறம் ரைட்டுங்களா? ஸோ அது அதுக்கேற்ற மாதிரி இது பண்ணிக்கோங்க, ட்ரை பண்ணிக்கோங்க. ஓகேங்களாங்க? ஸோ நான் அதே மாதிரி பேச்சஸ் நிறைய பேர் நிறைய பேர் கேட்டிருக்காங்க. அதுதான் நான் ரிப்ளை பண்ண முடியலங்க. அந்த வீடியோ பற்றி நான் கொடுத்துறேன். நான் அதை பற்றி நான் தனி வீடியோ பற்றி கொடுக்குறேன். நான் பேச்சஸ்க்கான ஒர்க்கும் போயிட்டு இருக்குது. என்ன ஒரு முடிவு இந்த தடவை நான் ஏன் வந்து கொஞ்சம் பேச்சஸ் வந்து கொஞ்சம் சீக்கிரம் சீக்கிரமாக ஏர்லியராக தரல அப்படின்னா, எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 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 முடிவோட இருக்கேன் நான் தனிப்பட்ட முறையில். ஏன்னா சும்மா வந்து பசங்க இப்போ இந்த வருஷம் ஒரு பேட்ச் பசங்க வராங்க அப்படின்னா அடுத்த வருஷம் அவங்க போஸ்டிங்ல இருக்கணும். திரும்பி அடுத்த வருஷம் எப்போ அனுப்ப பண்ண எப்போ நோட்டிஃபிகேஷன் இருக்கக்கூடாது. அதனால அது ஒரு ஒரு பேட்ச் கொடுத்தாலும் அதை வந்து சும்மா சூப்பராக கொடுத்துடணும். அவங்க பசங்க வந்து டக்குன்னு கிளியர் பண்ணிடணும். திரும்பி அவங்கள நான் பார்க்கவே கூடாது. அவங்களை பார்க்கறதா இருந்தால் அவங்க போஸ்டிங் தான் பார்க்கணும், இல்லை லைஃப்ல ஏதாவது செட்டில் இருக்கணும். பாவங்க பசங்க நம்ம பார்த்துட்டு இருக்கோம், வேண்டாம் அடுத்த வருஷம் வேணாம். அதனால பேட்ச் போடுறது அப்படி ஒரு தரத்தில் தரமாக போட்டுடணும் அப்படிங்கிற ஒரே ஒரு காரணம் தான். ரைட்டுங்களாங்க? இப்போ ஸோ நான் ஃபர்தராக உங்களுக்கு வந்து எல்லாமே எல்லாமே நான் வந்து உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறேன். ஓகே, ஸோ பார்த்துக்கலாம். இதை பற்றி ஒரு பத்து நாள் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருங்க அப்படின்னு தான் நான் வந்து பர்சனலாக ரெக்கமெண்ட் பண்ணுறது, சஜஸ்ட் பண்ணுறது. Okay, so thank you.